அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். வியாழன் இரவு நிலக்கடலை துவையல் அரைப்பது என்று ஒரு முடிவெடுத்தோம். எப்படி மிக்சியில் அரைச்சாலும் அது துவையல் பக்குவத்துக்கு வர்றதில்ல, சட்னிக்கு முன்னாடி ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் மிக்சியில் நம்மளால் அரைச்சி எடுக்க முடியுது. இப்போ ஆரம்ப காலத்தில் சின்ன வயசில் மிக்சி இல்லாத பொழுதுகளில் அம்மா நம்மக்கிட்ட மல்லு கட்டி அம்மியில் அரைக்க வச்சு துவையல் அரைச்ச அந்த பொழுதுகள், சட்னிக்கு அரைச்ச அந்த பொழுதுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. நிலக்கடலை துவையல் அரைக்கிறதுன்னு முடிவு பண்ணோம். இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப சிம்பிள், செய்முறையும் ரொம்ப எளிமையானது. வறுத்த கடலை, உப்பு, புளி, மிளகாய். சில பேர் 2 பூண்டு வச்சுக்குவாங்க. மிளகாய், சிறிய அளவு புளி, தேவையான உப்பு, வறுத்த கடலை, அவ்வளோதான். அதை வச்சு அரைக்க ஆரம்பித்தோம். அரைக்க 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 எவ்வளவு பழைய ஞாபகங்கள், பள்ளிக்கூட பொழுதுகள், கஷ்டப்பட்டு வளர்ந்த அந்த காலகட்டத்தினுடைய காட்சிகள், வெளியே அந்த அம்மி அரைச்ச தண்ணி கூட செடிக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருந்த அந்த விஷயங்கள், அது எல்லாம் அவ்வளோ ஞாபகம் இருந்தது. அன்றைக்கு அந்த அம்மி அரைக்க கற்றுக்கல அப்படின்னா இன்றைக்கு இந்த துவையலை என்னால் அரைக்க முடியாது. பழக்கமில்லாத எந்த ஒரு விஷயமும் வெற்றியை தர முடியாது. எல்லா விஷயத்துக்குள்ளேயுமே பெரிய பெரிய தத்துவங்கள் இருக்குது. எல்லா சின்ன விஷயங்களுக்குள்ளேயுமே பெரிய பெரிய தத்துவங்கள் இருக்குது. அதை வாழ்க்கையில் நம்ம உணரும்போது, கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய மகத்துவம் விளங்கும். இந்த நிலக்கடலைக்கு இனிப்பு கலந்த இந்த சுவையை தந்தது யார்? இந்த மிளகாய்க்கு காரமான சுவையை தந்தது யார்? இதில் வைக்கப்பட்ட புளிக்கு புளிப்பு தன்மையை தந்தது யார்? இதில் இருக்கிற உப்புக்கு உவர்ப்பு தன்மையை தந்தது யார்? இது எல்லாவற்றையும் அரைத்து உணவாக்கி கொண்டு வருவதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு, சமைப்பதற்கு, பதப்படுத்துவதற்கு நீர் என்ற ஒன்றை நம்ம கையில் கொடுத்தது யார்? கடல்ல இருந்து ஆவியாகி மேகத்துக்கு எப்படி போனது, மேகத்திலிருந்து திரும்ப பூமிக்கு எப்படி வந்தது, வந்த நீர் எப்படி நம் குவளைக்கு வந்தது, இவற்றையெல்லாம் நாம் சமைக்கிற போது சிந்திக்கிறோமா? இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? பதில் கிடைக்க பெற்றோமா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனாலும் நாம் அனுதினமும் சமைக்கிறோம், அனுதினமும் உணவருந்துகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலக்கடலையை வச்சு அரைக்க அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக பழைய ஞாபகங்களை மீட்டெடுக்க மனசு தானாக ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகிறத தடுக்கவே முடியலை. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு இதை கொடுத்து இந்த அம்மியில் இந்த துவையலை அரைச்சி கொண்டு வாங்க அப்படின்னா தெரியுமா? பழக்கம் இல்லாத ஒன்றை அவங்க செஞ்சிட முடியுமா அப்படின்னா 90% மேல் இல்லை என்பதுதான் பதிலாக இருக்குது. நான் இந்த காணொலியின் வழியாக என் சகோதரிகளுக்கு சொல்லித்தரேன், உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அம்மியில் அரைப்பதற்கும் கற்றுக் கொடுத்து வையுங்கள். நாளை பின்ன என்ன வேணாலும் ஆகலாம். மிக்சி அப்படிங்கிற ஒன்று காணாமல் போகலாம், மறுபடியும் அம்மிக்கே நாம் திரும்பலாம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதற்கான எல்லா அறிகுறிகளும் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி மார்க்க அறிஞர்களுடைய காணொலிகள் எல்லாம் இன்றைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் பேசுபொருளாக்குகிறார்கள். சுபஹானல்லாஹ், காத்திருக்கிறோம் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல தோணுது. இந்த உலகம், இந்த இம்மை, அவ்வளவுதான். இயற்கைக்கு முரண்பட்டு நம்ம வாழ வாழ செயற்கைக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு போக போக ஏதோ ஒன்றை இழக்கிறோம். மிக்சியும் அப்படித்தான், கிரைண்டரும் அப்படித்தான். ஆனால் அவை இல்லாமல் இன்றைக்கி நம்மளால் வாழ்க்கையை எளிதாக்கி கொண்டு போக முடியல அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எப்போவாவது வாரத்திற்கு 2 முறையாவது இது போல் துவையல்களை நம்ம செய்யணும்னு தோணுச்சு. குறிப்பாக பழைய சோறுக்கு, ரசம் சோறுக்கு இப்படி துவையலாக பயன்படுத்தும் போது நம்ம அம்மியில் அரைச்சா மட்டும்தான் அந்த துவையல் அப்படிங்கிறதனுடைய உருவம் வரும். இல்லைன்னா அது கொல கொலன்னு தான் மிக்சியில் நம்மளால் அரைக்க முடியுது.
அப்போ இந்த அம்மி அப்படிங்கிறது எவ்வளோ அருமையான ஒரு எக்ஸசைஸ்க்கான விஷயம் இல்லை. கைகள் ரெண்டுக்கும் அவ்வளோ அருமையான எக்ஸசைஸு. இன்றைக்கி ஜிம்முக்கு போகிறோம், அதுக்கான வேலைகள் எல்லாம் என்னன்னு பார்க்குறோம், அதுக்கான கருவிகளை வாங்குகிறோம். ஆனால் அம்மி இயற்கையாகவே கைகளுக்கும் தோள்பட்டைக்கும் ஆகப்பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், எக்ஸசைஸ். அரைச்சி முடிச்சு அந்த வலிச்செடுக்கிறதுல கூட அவ்வளோ டெக்னிக்ஸ் இருக்குது. அதை எப்படி பொறுமையாக வீணாகாமல் அரைக்கிறது அப்படிங்கிறது. islam த்தில் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டூல், ரொம்ப பெரிய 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 கடினம் பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா சமயத்துலையும் உடஞ்சி போகிற ஒரு விஷயம், ரொம்ப ஈஸியாக உடையிற விஷயம் பொறுமை தான். அந்த பொறுமை உடையும் போது எதிர்த்த மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தருடைய இதயம் உடைகிறது என்பதை உணர்றதுக்கு மனுஷன் தவறிடுறான். அவனுடைய கோபம் முந்திக்குது, பொறுமை தவறி போகுது. இப்போ எதிர்த்த மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தருடைய இதயம் உடைஞ்சு போகுது. ரொம்ப நாள் கழித்து நானுமே இந்த அம்மியை எடுத்ததில் அதில் ஒரு வெற்றிகரமான துவையலை அரைச்செடுக்க முடிஞ்சதில் எனக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு. ஒரு சந்தோஷம் மீட்டெடுக்கப்படும் போது கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன செய்யும்னா, அந்த வெற்றி நமக்குள்ளே இருக்க பல ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உடைக்கும். இந்த கிண்ணத்துக்குள்ளே போடப்படும் இந்த துவையல் கூட என்னுடைய இதய கிண்ணத்துக்குள்ளே இருந்த பல கவலைகளை வெளியே கொண்டு போச்சு. நிச்சயமாக நம்மளும் வந்து ஒவ்வொரு பழைய காலத்தினுடைய விஷயங்களை மீட்டெடுக்கும் போது, சின்ன வயசு ஞாபகங்களை மீட்டெடுக்கும் போது மனசுக்குள்ளே இருக்க கவலை நம்மளை விட்டு வெளியே போகும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது கொஞ்சம் நேரத்தை அதுக்கு நம்ம ஒதுக்கி கொடுக்கணும். அம்மியை எடுக்கணும், கழுவணும், அதை எடுத்து வைக்கணும். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் அல்லது 20 நிமிடம் அந்த அம்மியும் நாமுமாக இருக்க, அந்த 20 நிமிஷத்தை எனக்கான பொழுது அப்படின்னு ஒரு பெண் நினைச்சு தன்னுடைய பழைய ஞாபகங்களை மீட்டெடுக்க, பழைய சந்தோஷங்களை மீட்டெடுக்க தொடங்கினா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படிங்கிறதுக்காக மக்கள் எவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறாங்க, எவ்வளோ பாட்டு கேட்குறாங்க, எவ்வளோ டான்ஸ் ஆடுறாங்க, எவ்வளோ படம் பார்க்குறாங்க, ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டருங்கிறதுக்காக எவ்வளோ வெளியில் போகிறாங்க, இன்னும் நிறைய நிறைய நிறைய. ஆனால் உண்மையான ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படிங்கிறது குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண் தனக்காக எப்பொழுது நேரத்தை ஒதுக்குகிறாளோ, ஒரு பெண் தன்னை எப்போது நேசிக்கிறாளோ, ஒரு பெண் தனக்கு என்று தயாரிக்கக்கூடிய உணவை எப்போது சுவாரஸ்யம் மிகுந்ததாக சின்ன சின்னதாக பார்த்து பார்த்து செய்கிறாளோ, அப்போ தன்னை நேசிக்கிற வைபவம் என்று ஒன்று நடக்கிற போது இறைவன் எனக்கு அமானிதமாக தந்தது, முதல்ல தந்தது இந்த உடல், கடைசி வரைக்கும் தரப்போறதும் இந்த உடல், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. அப்போ இந்த உடல் என்பது இறைவன் எனக்கு தந்தது, இந்த உடலை, இந்த ஆத்மாவை நான் எவ்வளவு நேசிக்கிறேன் அப்படின்னு நாம் நினைத்து நமக்கான உணவை தயாரிப்பது என்கிற ஒரு விஷயம் ஆகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இன்னைக்கு நான் அந்த துவையல் அரைச்சது எதுக்காக அப்படின்னா, ஒரு பழைய சோறு அதை தயிரில் கரைச்சி, அப்போ அதுக்கு ஒரு துவையல், நிலக்கடலை துவையல் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட். பழைய சோறு தயிர் கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி, ஆரம்ப காலத்தில் சின்ன வயசுலலாம் தயிர் போட்டு கரைக்க மாட்டோம். சின்ன வெங்காயம் சின்ன வயசுலேருந்தே ப்ராக்டிஸில் இருக்கிற ஒரு விஷயம். அதோட கலர்ஸ் அதில் நல்லா கவனிச்சா ரெண்டு கலர் இருக்கும், கொஞ்சம் டார்க்காக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அது ரெண்டும் மனசுக்கு அவ்வளோ இதத்தை தரும், அந்த ரெண்டு நிறமும். அது லாவெண்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த லாவெண்டரில் நிறைய குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அந்த கலருக்கே.
லாவெண்டர் அப்படிங்கிற வாசனை இன்னைக்கு உலக பிரபலமான பிஸ்னஸில் ஒன்றா ஆயிருச்சு. பசும் பால் நல்லா திக்காக காய்ச்சி அதை வந்து புறக்கி ஊற்றி அதில் ஃப்ரெஷ்ஷான தயிர், இளம் தயிர்னு சொல்லுவாங்க. இப்போ தான் தயிராகி கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இளம் தயிர், அந்த பதத்தில் அதை எடுத்து அதை வந்து பழைய சோறோடையும் இந்து உப்பு, ராக் சால்ட், ரோஸ் கலரில் இருக்கும் அந்த உப்பு, அதில் ஏதாவது ஒரு வகை உப்பு நம்ம பயன்படுத்தி சோடியம் குளோரைடுன்னு சொல்லப்படுற வெள்ளை உப்பு பயன்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே சோடியம் உடம்புக்கு அதிகமாக தேவைப்படாது. மெக்னீசியம் தேவைப்படும், பொட்டாசியம் தேவைப்படும். அப்போ அந்த சோடியத்தை குறைச்சிட்டு பொட்டாசியம் மெக்னீசியம் எடுக்கும்போது நிறைய நன்மைகள் விளையுது, நோய்கள் குறையுதுன்னு எனக்கு மருத்துவம் சொல்லுது. அந்த பழைய சோறு தயிர் கலந்து அந்த ரோஸ் கலர் உப்பு, சின்ன வெங்காயம், ஆல் டைம் ஃபேவரட் நிலக்கடலை துவையல். இதை வந்து ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது தொண்டைக்குள்ளாக உணவுக்குழல் வழியாக இறங்கும் போதில் இதயத்தில் இருந்த கவலையும் அப்படியே இறங்கி போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இறைவன் மருத்துவத்தை வச்சிருக்கிறான் பழைய சோற்றில் கூட.